என் பேர் Murugan, Mappillai chef boss. Actually வந்து ஸ்வீட் பண்ணுறோம், ஸ்வீட்ஸு டிஃப்ரெண்ட் ஸ்வீட்ஸு. பலாப்பழம் அல்வா. பலாப்பழம் அல்வா வந்து நான் வந்து பீல் பண்ணிட்டேன், கட் பண்ணி வச்சுக்கிறேன், பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். கீ, சுகர், கோவா, கேஷ்நட், கிஸ்மிஸ், பிஸ்தா, மில்க் சாப் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் ஆன் பண்ணுறேன் ஸ்டவ்வு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிக்கின்னு கீ ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கீ ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகணும் சாப் பண்ணி வச்சுருந்த பலாப்பழம் அது போடலாம். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். குக் ஆகணும். குக் ஆகணுன்னே குக் ஆகினே இருக்குது, மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். மிக்ஸ் பண்ணதை விட்டுட்டுனா அடி பிடிச்சிடும். மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். இப்போ வந்து பேஸ்ட் பண்ணது ஊற்று போடுது. பேஸ்ட் பண்ணது போட்டோடனே மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். மேலே வந்து அந்த ஃபினிஷிங் வரணும் மிக்ஸ் பண்ணது. இப்போ வந்து மில்க் போடுறேன். மில்க் போட்டுனா இதை குக் பண்ணணும். குக் ஆகணும் ஃபுல்லாக. குக் ஆனால் ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டை வச்சு சாப்பிட்லாம், யாருக்குன்னா கொடுக்குறதா வச்சு சாப்பிட்லாம். அது நல்லா குக் ஆகணும். குக் ஆகினே இருக்கணும், மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். கோவா போட்டேன். கோவா போட்டு மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். சுகர் போட்டேன். சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். மிக்ஸ் பண்ணினே இருக்கும்போது கீழே வந்து சுகர் அந்த கேரமல் ஆகும்போது சுகருக்கு கீழே பிடிக்கும். அது பிடிக்கக்கூடாது. பிடிச்சதுன்னா நல்லா இருக்காது. ரொம்ப கன்ஜஷன் வரணும், அந்த திக்னஸ் வரணும். இன்னும் லைட்டாக குக் பண்ணணும், குக் பண்ணணும், குக் பண்ணணும், குக் பண்ணினே இருக்கணும், மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ரொம்ப நல்லா ஆயில் வந்து மேலே வரும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தவா வச்சுக்கிறேன். கீ போட்டேன், எலாச்சி போட்டுக்கிறேன். எலாச்சி போட்டு லைட்டாக ஹீட் ஆகணும். ஹீட் ஆகணையும் அந்த எலாச்சி வந்து மேலே வந்து இது ஹீட்டாகி ஃப்ரை ஆகணும். மேலே வருது பார். அடுத்து வந்து கேஷ்நட், கிஸ்மிஸ், பிஸ்தா போட்டுக்கிறேன். ஃப்ரை ஆகணும். போட்டாச்சு. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணணும், லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணனே வந்துடுச்சு பாரு. அந்த கான்செப்ட் வருது. கான்செப்ட் வந்தோடனே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். பவுலில் போட்டு கார்னிஷ் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சேர்ந்து பாருங்கள்.